sri guru jothidam astro selvaprakash. ஒரு லக்னாதிபதி எங்க இருக்கிறது சிறப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு லக்னாதிபதி யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஒரு லக்னாதிபதி இந்த 12 கட்டங்களை இயக்கக்கூடியவராக இருப்பார். ஒரு லக்னாதிபதி ஒரு ஜாதகருக்கு தேவையான எல்லா விதமான அனுகூலங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஒருத்தர் முயற்சி செஞ்சா அவர் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, அது அந்த லக்னாதிபதியா இருப்பார். ஜாதகரை பத்தின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கூடியவர் இந்த லக்னாதிபதியா இருக்கும். இந்த லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல எங்க அமையிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்துல 1, 5, 9 இந்த பாவகத்தை திரிகோணம்னு சொல்லுவாங்க. 1, 4, 7, 10 இத கேந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த லக்னாதிபதியானது 1, 5, 9 இந்த பாவகத்தில் அமர்றது ரொம்ப சிறப்பு. லக்னாதிபதி 5ல அமைஞ்சா அவருக்கு கிடைக்கப்படுற அனுகூலங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும். ரொம்ப முயற்சி செஞ்சு போராடி அதை பெறணும்னு அவசியம் கிடையாது. எளிமையான அமைப்புல இருந்துட்டாலும் கூட அவருக்கு சிறப்பான அங்கீகாரம் இருக்கும். நுண்ணறிவு ரொம்ப சிறப்பா இருக்கும் அவருக்கு. குலதெய்வ வழிபாடு சிறப்பா இருக்கும். ஆலய திருப்பணி சிறப்பாக பண்றது சிறப்பா இருக்கும். பூர்வீக சொத்துக்களை தன்னோட வசமா வச்சுக்கிறது சொந்தமா விருப்பமான கொண்ட நபரா இருப்பார். அவருக்கு பூர்வீக தொழில் அமையிறது கூட சிறப்பா இருக்கும். லக்னாதிபதி 9ல அமைஞ்சிட்டா எப்படி இருக்கும்? ஜாதகர் எல்லா விதமான அனுகூலங்களையும் பெற தகுதியுடையவராக இருப்பார். அவர் தந்தை வழி உறவுகளை ரொம்ப மதிக்கக்கூடிய நபரா இருப்பார். தந்தையோட அனுசரணை ரொம்ப கிடைக்கப்படுற தன்மைகளா இருக்கும் அவருக்கு. ஜாதகருக்கு ஏதாவது ஒரு தர்ம காரியங்களில் ஈடுபடணும்னு ஒரு சிந்தனைகள் மேலோங்கிக்கிட்டே இருக்கும். லக்னாதிபதி 9ல உட்கார்ந்துருந்தா. லக்னாதிபதி லக்னத்திலே உட்கார்ந்திருந்தா எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் இருக்கும்? ஜாதகர் ஏதாவது விஷயத்துல வெற்றி அடையணும்னு ஒரு எண்ணங்கள் மேலோங்கிட்டு இருக்கும். பொருள் சேர்க்கணுங்கிற எண்ணங்கள் மேலோங்கிட்டு இருக்கும். பதவி அங்கீகாரத்தை தன் வசம் வச்சுக்கிறதுக்குள்ள போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்லாம் இருக்கும். லக்னாதிபதி எந்த ஒரு விஷயங்களையும் எளிமையா கையாளக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப கைத்தேர்ந்தவராக இருப்பார். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் லக்னத்திலேயே லக்னாதிபதி வந்துட்டா கொடுக்கக்கூடியவராக இருப்பார். லக்னாதிபதி கேந்திரம்னு சொல்லப்படுற 1, 4, 7, 10 இந்த இடத்துல அமைப்பு இருந்தா எப்படி இருக்கும்? 4ல இருந்தா லக்னாதிபதி ஜாதகர் கல்வியினால முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வண்டி வாகன சுகங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய தன்மைகளா இருந்துட்டு இருக்கும். நிலங்கள்லாம் அதிகமா வாங்கி வச்சுக்கிறதுக்கான அமைப்புகளை உருவாக்கிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் உருவாக்கிட்டு இருக்கும். தாயாரோட அனுகூலங்கள் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். தாயாரோட அனுகூலத்தின் மூலியமா ஏதாவது ஒரு பதவியோ அங்கீகாரத்தையெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிப்பார். இதையெல்லாம் 4ல இருந்து தான் செய்யக்கூடியவராக. இது சுகஸ்தானம்னு கூட சொல்றதுனாலேயே ஜாதகர் கொஞ்சம் சுகத்தை விரும்பி கூட நடக்கிற செயல்லாம் இருக்கும். ரொம்ப ரிஸ்க் எடுக்காம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா போதும் அப்படின்னு. இல்லைன்னா பிறர் வசம் இருக்கக்கூடிய பொருட்களை கூட தன் வசமா படுத்திக்கிறது கூட முயற்சிகளை கூட செய்யக்கூடியவராக இருப்பார்.
லக்னாதிபதி 7ல இருந்தா எப்படிப்பட்ட தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பார்? லக்னாதிபதி 7ல இருந்துட்டா அழகான கலத்தரத்தை நாடக்கூடியவராக இருப்பார். கலத்தரத்தின் மூலியமா பொருள் சொத்துக்களை வாங்கக்கூடிய தன்மையெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு இவருக்கு இந்த அமைப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். சின்ன வயசுல இருந்தே போராடிட்டு இருப்பாரு. இந்த 1 4 7 10 இந்த கேந்திர அமைப்புல இருந்து அவர் அந்த திசாபுத்தியை சந்திச்சார்னா இந்த 24 வயசுக்கு அப்புறம் இதையெல்லாம் தானா அமையும். வீடு அமையும், வண்டி அமையும், வாகனங்கள் அமையும், மனைவி அமையும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் சொத்துக்கள் அவருக்கு கிருகிருன்னு ஏறிக்கிட்டே போகும். எவ்வளவு சொத்துக்கள் வாங்குறோம்னே தெரியாது. அப்படிப்பட்ட சூழல்லாம் அமையும். இதெல்லாம் 10ல லக்னாதிபதி அமைஞ்சிட்டா எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். லக்னாதிபதி கர்மஸ்தானப்படுற தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ல அமைஞ்சிட்டா ஜாதகர் ஏதாவது ஒரு தொழில் பிடிப்போடவே இருக்கிறார். தொழில் சார்ந்த சிந்தனைகளே அவருக்கு மேலோங்கிட்டு இருக்கும். தொழில் மூலியமா வருமானத்தை உண்டாக்கி கொடுக்கிற தன்மையெல்லாம் உருவாக்கிப்பார். தொழில் மூலியமா வெளிநாடு பயணம் போறது, தொழில் மூலியமா அங்கீகாரத்தை புரியுது, பரிசு கிடைக்கிறது, இதையெல்லாம் லக்னாதி அமைச்சிருப்பார். 1 4 7 10ங்கிற அந்த கேந்திர அமைப்புல லக்னாதிபதி இருந்துட்டா அவருக்கு கிடைக்கப்படுற அனுகூலங்கள்லாம் கொஞ்சம் முயற்சி செஞ்சு போராடி அதையெல்லாம் அமைச்சுக்கிற சூழல்லாம் உருவாகிக்கும். ஆனா லக்னாதிபதி கேந்திர குலத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பா இருக்கும். லக்னாதிபதி 3 6 8 12 இந்த அமைப்புல இருந்தா எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லக்னாதிபதி 3ல இருந்துட்டா அவர் எளிமையா ஒரு விஷயத்தை போராடக்கூடிய விஷயங்களை கூட ரொம்ப கடுமையா முயற்சி செஞ்சு போராடக்கூடியவர். ரொம்ப தைரியம் அவருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் லக்னாதிபதி 3ல இருந்துட்டா. ஆனா பாதி வாழ்க்கையை வாழக்கூடியவரா இருப்பார். முயற்சி செஞ்சா செய்வாரு, இல்லைன்னா செய்யவே மாட்டார். அப்படிப்பட்ட சூழல்லாம் இருக்கும் ஜாதகருக்கு. 6ல இருந்தா லக்னாதிபதிக்கு எப்படிப்பட்ட தன்மையால வெளிப்படுத்தக்கூடியவரா இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கலாம். லக்னாதிபதி 6ல இருந்துட்டா மறைமுகமான வருமானத்தை ஈட்டணும்னு ஒரு தன்மை இருக்கும். நோயோடவோ இல்லை கடனோடவோ போராடக்கூடிய சூழலா இருந்துட்டு இருக்கும். லக்னாதிபதி தன்னை பத்தின மொழி வெளிப்பாடோ சிந்தனையோ தெரியாமே இருக்கும். தனக்கு இதுதான் வரும், இதுதான் என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாம அவருக்கு இருக்கும். அவரை பத்தின உணர்வே அவருக்கு எப்ப தன்னை பத்தின தெரிஞ்சு போறோம்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் இருக்கும். லக்னாதிபதி 8ல இருந்தா எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியவரா இருப்பாருன்னு தெரியும். லக்னாதிபதி 8ல இருந்துட்டா தீர்க்கமான ஆயுள் உடையவரா இருப்பார். நோய் சார்ந்த பிரச்சனையோ இல்லை கடன் சார்ந்த பிரச்சனையோ அவருக்கு இருக்காது. அது சார்ந்த பிரச்சனையில தன்னை முன்னிலைப்படுத்தி இருப்பார். ஒண்ணு கடனிலேயோ வம்பு வழக்கு பிரச்சனைகளையோ கட்டிக்கிட்டு இருப்பாரு, இல்லாட்டினா கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகளோ இல்லாமல் இருப்பார். இப்படிப்பட்ட தன்மையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பார். ஆனா மறைமுகமான சொத்துக்களையோ வருமானத்தையெல்லாம் சேர்க்க முடியாது. மறைமுகமான இல்லற வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மைகள்லாம் இருந்துட்டு இருக்கும். லக்னாதிபதி 12ல இருந்துட்டா எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் வெளிப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லக்னாதிபதி 12ல இருந்துட்டா அவருக்கு பொருள் சேர்க்கையெல்லாம் ரொம்ப எளிமையா கிடைக்கும். நிறைய படிச்சிருப்பாரு, நிறைய பொருள் சேர்த்துப்பாரு. ஆனாலும் அதன் மேல பற்று இல்லாத தன்மையெல்லாம் இருக்கும்.
லக்னாதிபதி 12ல இருந்துட்டா மறைமுக வரி சொத்துக்களை சேர்க்கக்கூடியவராக இருப்பார். வெளிநாட்டு பயணம் போறதுல ரொம்ப விருப்பமானவராக இருப்பார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நிம்மதியான உறக்கத்தை விரும்பக்கூடியவராகவும் இருப்பார். லக்னாதிபதி 2ல இருந்துட்டா எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் விருப்பம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லக்னாதிபதி 2ல இருந்துட்டா குடும்பத்துக்காகவே உழைக்கிற சூழல்லாம் உருவாகிட்டு இருக்கும். சின்ன வயசுல இருந்தே குடும்பத்துக்காக உழைப்பார். குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பமா இருக்கலாம். அந்த குடும்பத்துக்காக பொருள் சேர்க்கிற எண்ணங்கள் மேலோங்கிக்கிட்டே இருக்கும். எப்படியாவது ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் மேலோங்கிட்டு இருக்கும். அறிவு சார்ந்த சிந்தனைகள்ல ரொம்ப மேலோங்கி இருப்பாரு. கல்வியினால ரொம்ப மேலோங்கி இருப்பாரு. குடும்ப வழி உறவுகளை ரொம்ப மதிக்கக்கூடியவராக இருப்பாரு. இப்படியெல்லாம் லக்னாதிபதி 2ல இருந்துட்டா இருக்கும். லக்னாதிபதி 11ல இருந்துட்டா எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லக்னாதிபதி 11ல இருந்துட்டா அவளுக்கு லாபம் தான் பிரதானமா இருக்கும். எப்பவும் லாபம் சார்ந்த சிந்தனையே அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அறிவு சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். கல்வியினால முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு மேலோங்கி இருக்கும். கல்வியினால வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அவரெல்லாம் முன்னேறக்கூடிய அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். லக்னாதிபதி 11 இருந்தா சில முக்கியமான முடிவெடுக்கல தன்னை முன்னிலைப்படுத்திக்க விரும்பக்கூடிய நபராக இருப்பார். வேலையினால கல்வியினால முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கல்வியினால பொருளாதாரத்தை இருக்கக்கூடிய சூழல்லாம் அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் லக்னாதிபதி 11 தான் செய்வார். ஆனா ஒரு ஜாதகருக்கு 1, 5, 9 இந்த பாவகத்துல திரிகோணம்னு சொல்ற போற இந்த பாவகத்துல லக்னாதிபதி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கேந்திர பலத்தோட இருக்கிறதும் லக்னாதிபதி சிறப்பு. உங்களுக்கு லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு சொல்லுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.